தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 5வது சங்கீதம் வசனம் 12. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நீதிமானை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆம் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் நாங்கள் நீதிமான்களாய் மாறுகிறோம் ஆண்டவரே. அப்பொழுது நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க. எங்க ஜெபத்தை கேட்டு எங்களுடைய விண்ணப்பத்துக்கு நீங்க பதில் அளித்து ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியா இந்த நாளை நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய பாவங்களும் கழுவப்பட்டதா இருக்கட்டும். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுகிறதற்கு, நன்மையை சுதந்தரித்துக் கொள்ளுகிறதற்கு ஆண்டவரே, சுகத்தை சுதந்தரித்துக் கொள்ளுகிறதுக்கு அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் கழுவப்பட்டதா இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்கள் நீதிமான்களின் கூடாரமாய் காணப்படட்டும் ஆண்டவரே. அப்பொழுது ஆண்டவரே அப்பா, நீர் அவர்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல ஆண்டவரே, உம்முடைய காருண்யம் என்னும் கேடகத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுக்குறீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, எதிரியின் கண்களிலிருந்து, சத்ருவின் கண்களிலிருந்து, பிசாசின் திட்டங்களிலிருந்து, பொல்லாத மனிதர்களுடைய திட்டங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்த ஆண்டவரே, எப்படி தாவீதை நீங்க பாதுகாத்தீங்களோ ஆண்டவரே, அதே போல உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறபடினால் நன்றி. அந்த பாக்கியத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.